யாழ் நூலக எரிப்பு விவகாரம், அனுரவை கடுமையாக சாடிய எதிர்க்கட்சி எம்பி. இலங்கையில் தேசிய பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல், சபையில் நாமல் பகிரங்கம். நீதிமன்றத்திற்குள் சஞ்சீவ படுகொலை விவகாரம், பதிலின்றி திணறிய பிரதி அமைச்சர். கணேசமுல்ல சஞ்சீவ படுகொலையில் திடீர் திருப்பம், வழக்கறிஞர் வேடத்தில் வந்த பெண். தொடர்வன விரிவான செய்திகள். colombo புதுக்கோட்டை நீதிமன்ற வளாகத்தினுள் துப்பாக்கி சூடு நடத்திய துப்பாக்கிதாரி அடையாளம் காணப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இன்று காலை இடம்பெற்ற குறித்த துப்பாக்கி சூட்டில் திட்டமிட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் கணேசமுல்ல சஞ்சீவ கொல்லப்பட்டுள்ளார். இந்நிலையில் துப்பாக்கிதாரி தொடர்பில் காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இதேவேளை சஞ்சீவவை சுட்டுக் கொல்ல புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தினுள் வழக்கறிஞராக ஆணொருவர் உட்பட வழக்கறிஞராக பெண் ஒருவர் மாறுவேடமிட்டு வந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். காவல்துறை ஊடக பேச்சாளர் அலுவலகத்தில் நடைபெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே காவல்துறை ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க இதனை தெரிவித்துள்ளார். வழக்கறிஞர் வேடமணிந்த நபர் நீதிமன்றத்திற்குள் வெறுங்கையுடன் நுழைந்து பின்னர் சம்பந்தப்பட்ட பெண்ணிடம் இருந்து துப்பாக்கியை வாங்கியுள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. colombo புதுக்கடை பகுதியில் இன்றைய தினம் பாதாள உலக குழு உறுப்பினர் கணேசமுல்ல சஞ்சீவ என்பவர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் ஊடகவியலாளர்கள் பிரதி அமைச்சர் சுனில் வட்டகலவிடம் கேள்வி எழுப்பியிருந்தனர். நாட்டில் இவ்வாறு துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருந்தால் மக்கள் எவ்வாறு பாதுகாப்பாக இருக்க முடியும் எனவும் அவர்கள் எவ்வாறு அச்சமின்றி வாழ முடியும் எனவும் கேள்வி எழுப்பியிருந்தனர். இதன்போது இந்த பிரச்சினைகளுக்கு தீர்வு காண நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர்கள் இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவம் தொடர்பில் பிரதி அமைச்சரை பல்வேறு கேள்விக்கணைகளால் துளைத்திருந்தனர். இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய நபர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் அதற்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருப்பதாகவும் பிரதி அமைச்சர் குறிப்பிட்டிருந்தார். தேசிய பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக கூறும் அரசாங்கம் நீதிமன்றத்தில் ஒருவருக்கு பாதுகாப்பினை வழங்க முடியாத நிலையில் இருப்பதாக ஊடகவியலாளர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த கேள்விக்கு பதில் அளிக்காமலேயே அமைச்சர் சம்பவ இடத்தை விட்டு வெளியேறியிருந்தார். வாகனத்தை வரவழைத்து ஊடகவியலாளரின் கேள்விகளுக்கு பதிலளிக்காது அவர் வெளியேறியிருந்தார்.
இலங்கையில் தேசிய பாதுகாப்பு அச்சுறுத்தலில் இருப்பதுடன் நாட்டில் கொலை சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் namal rajapaksa தெரிவித்துள்ளார். தென்னிலங்கையில் நேற்றிரவு இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டு சம்பவத்தை அடிப்படையாக வைத்து namal rajapaksa இன்று நாடாளுமன்றில் உரையாற்றியிருந்தார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டின் பாதுகாப்பிற்கு குறைந்தளவு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் மக்கள் எங்கும் சுதந்திரமாக பயணிக்க முடியும் எனவும் இந்த அரசாங்கம் தெரிவித்தது. இவ்வாறு அரசாங்கம் குறிப்பிட்டு ஓரிரு நாட்களில் கொலை சம்பவங்களே அரங்கேறியுள்ளன. இன்றைய தினம் நீதிமன்றத்திற்குள் நீதிபதியின் முன்னே துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டுள்ளது. உயிரிழந்தவரின் நடத்தை எவ்வாறு இருப்பினும் நீதிமன்றத்திற்குள் இவ்வாறான அசம்பாவிதங்கள் அரங்கேறுவது பாதுகாப்பை கேள்விக்குள்ளாக்கும் செயற்பாடாகும். இதேபோல் அண்மையில் மன்னார் நீதிமன்றத்திற்கு அருகிலும் துப்பாக்கி சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருந்தது. இவ்வாறான சூழலில் எவ்வாறு நாட்டிற்கு முதலீட்டாளர்களை அரசாங்கம் அளிக்க முடியும்? நாட்டிலே முதலீடுகளை முன்னெடுத்த முதலீட்டாளர்களும் இடைநடுவே திட்டங்களை கைவிட்டு சென்றுள்ளனர். இவ்வாறான கொலை சம்பவங்கள் அரங்கேறுவது நாட்டின் சுற்றுலாத்துறையை பாதிக்கும். அரசாங்கத்தின் செயற்பாடுகள் அச்சாறு போன்று உள்ளதுடன் நாட்டில் தற்போது இடம்பெற்று வரும் இவ்வாறான செயற்பாடுகள் தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்த வேண்டும். தேர்தலின் போது வழங்கிய வாக்குறுதிகளை அரசாங்கம் நடைமுறைப்படுத்தவில்லை. எனவே பாதீட்டில் முன்வைத்த விடயங்களையாவது அரசாங்கம் நடைமுறைப்படுத்த வேண்டும் என namal rajapaksa தெரிவித்தார். யாழ்ப்பாண நூலகத்தை எரிப்பதற்கு அரசியல் கட்சியொன்று உடந்தையாக இருந்ததென்று ஜனாதிபதி anura kumara dissanayake அண்மையில் கருத்து வெளியிட்டமை கவலையளிக்கின்றதென எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ஹபீர் ஹாசிம் தெரிவித்துள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றும் போதே அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதி anura kumara dissanayake நேற்று முன்தினம் அவரது வரவு செலவு திட்ட உரையில் யாழ்ப்பாண நூலகம் குறித்து கருத்து தெரிவித்தார். யாழ்ப்பாண நூலகத்திற்கு தமிழ் மக்கள் எவ்வளவோ மரியாதை செலுத்தினார்கள் என்றும் மாணவர்கள் அதற்குள் நுழையும் போது பாதணிகளை கழற்றி விட்டுத்தான் செல்வார்கள் என்று குறிப்பிட்டார். யாழ்ப்பாண நூலகத்தை எரிப்பதற்கு அரசியல் கட்சியொன்று உடந்தையாக இருந்ததென்றும் எமது தாய் கட்சி அதற்கு குற்றம் சாட்டப்பட்டது. எனவே ஐக்கிய தேசிய கட்சியினால் அந்த விடயம் மேற்கொள்ளப்பட்டதென்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. ஆனால் அந்த விடயம் குறித்து நாங்கள் கவலைப்படுகிறோம். எமது பெயர் பூசப்பட்டமை குறித்து ரணில் விக்ரமசிங்க பல வருடங்களுக்கு முன்னர் இந்த நாடாளுமன்றத்தில் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் என்ற வகையில் மன்னிப்பு கோரியிருந்தார். நாங்கள் கீழ்ப்படிவான முறையில் அந்த விடயத்தை மேற்கொண்டோம். ஆனால் அது குறித்து கதைக்கும் போது ஜனாதிபதிக்கு இந்த விடயம் நினைவுக்கு வரவில்லையா? அன்று ஜேவிபியினர் பௌத்தர்களின் தலதா மாளிகைக்கு குண்டு தாக்குதல் மேற்கொண்ட போது அதற்கு மன்னிப்பு கோரியிருந்தார்களா? அவர்களேன் கவலைப்படுவதில்லை. யாழ்ப்பாண நூலகம் குறித்து கதைப்பது சரி, நீங்கள் செய்த பிழை குறித்து உங்களுக்கு விமர்சனங்களை மேற்கொண்டுள்ளீர்களா என தெரிவித்தார்.
හැබැයි රනිල් වික්‍රමසිංහ මහත්තයා දැන් අවුරුදු කීපයකට කලින් මේ parliament වේ එක්සත් ජාතික පක්ෂේ නායකයා හැටියට සමාව ඉල්ලුවා. අපි නිහතමානී වුණා ඒක කරන්න. හැබැයි මං anura kumara dissanayake මහත්තයා ඒ ගැන කතා කරනකොට එතුමාට මතක් වුණේ නැද්ද?
J V P එක එදා බෞද්ධයන්ගේ මුදුන් මල්කඩ වෙන දළදා මාලිගාවට බෝම්බ ප්‍රහාරයක් ගන්නකොට ඔවුන් ඒකට අද සමාව ඉල්ලලා තියෙනවද? ඔවුන් ඒකට පසුතැවෙන්නේ නැද්ද? යාපනයේ පුස්තකාලය ගැන කතා කරන එක හරි. හැබැයි ඔබ කරපු වරදි ගැන ඔබ ස්වයං විවේචනයක් කරලා බලලා තියෙනවද? ඔබ එදා ඒ දළදා හිමියන්ට කරපු අපහාසය, අගෞරවය ගැන ඔබ කතා කරලා තියෙනවද? නෑ.
மாத்தறை மில்தெனிய பகுதியில் நேற்றிரவு இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில் தந்தையும் ஆறு வயது மகளும் உயிரிழந்த நிலையில் சம்பவத்தில் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த ஒன்பது வயது சிறுவன் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த சிறுவன் எம்பிலிப்பிட்டிய மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இன்று அவர் உயிரிழந்துள்ளார். மில்தெனிய கடைவத்த சந்தி பகுதியில் நேற்றிரவு மோட்டார் சைக்கிளில் சென்ற நபர் மீது அடையாளம் தெரியாத நபர்கள் குழு ஒன்று துப்பாக்கி சூடு நடத்தியதாக போலீசார் தெரிவித்தனர். துப்பாக்கி சூட்டை அடுத்து அந்த நபர் சம்பவ இடத்திலேயே இறந்தார். அவரது மகனும் மகளும் காயமடைந்தனர். தங்காலை மற்றும் எம்பிலிப்பிட்டிய மருத்துவமனைகளில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட பின்னர் மகள் உயிரிழந்த நிலையில் தற்போது மகனும் உயிரிழந்துள்ளார். இந்நிலையில் துப்பாக்கி சூட்டிற்கு டி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளதுடன் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். வைத்திய அதிகாரிகளின் கூடுதல் நேர கொடுப்பனவுகள் குறித்து கவலைப்பட எந்த காரணமும் இல்லை என்று சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்றைய அமர்வின் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், புதிய சம்பள அதிகரிப்பின்படி அடிப்படை சம்பளம் மூன்று கட்டங்களாக அதிகரிக்கப்படும். இருப்பினும் வைத்திய அதிகாரிகளுக்கான கூடுதல் நேரம் மற்றும் விடுமுறை கொடுப்பனவுகள் மொத்த சம்பள அதிகரிப்பின் அடிப்படையில் கணக்கிடப்படும். அத்துடன் மார்ச் மாதத்தை விட ஏப்ரல் மாதத்தில் வைத்திய அதிகாரிகளின் சம்பளம் அதிகமாக இருக்கும். மேலும் ஆரம்ப நிலை வைத்திய அதிகாரியின் அடிப்படை சம்பளம் இருபத்தாறாயிரம் ரூபாவினால் அதிகரிக்கப்பட்டுள்ளதென அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.